என் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் தம் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்துக் கொள்வர். மாற்கு 8:35 வசனம். இன்றைக்கு இரட்டை கோபுரம் தரைமட்டமாக்கப்பட்ட ஒரு நாள். 2011ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி உலகத்தையே உலுக்கிற ஒரு நாள். உலகம் அனைத்தும் நியூயார்க்கை திரும்பி பார்த்த ஒரு நாள். அதாவது உலகத்துல இருக்கிற அதிகமான இந்த திரைப்படங்கள்ல கூட இந்த மாதிரி காட்சி வராது. தத்ரூபமான ஒரு காட்சி, வியக்கின்ற வண்ணம் எப்படி இது நடந்தது. அதாவது இரண்டு விமானங்கள் விமானம் என்ன செய்யுது, நேரா போயிட்டு நியூயார்க்ல அதை வானலாவி உயர்ந்திருக்கின்ற அந்த ட்ரேட் சென்டரை அது என்ன செய்யுதுனாக்க இடிச்சு தள்ளி தற்கொலை படையினரால அது தரைமட்டமாக்கப்பட்ட ஒரு நாளுங்க. அதாவது இது எவ்வளவு ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு பாருங்க. அதாவது இந்த விமானத்துல, அதாவது நம்ம வந்து இது ட்ரேட் சென்டர்ல பணியாற்றுகிறவர் அந்த நியூயார்க் நகரம், அதை குறித்து நான் பேசல. அதாவது அந்த விமானத்துல பயணம் செய்த 2999 பேர் மரித்து இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் அப்பாவிங்க. இவங்களுக்கும் அந்த ட்ரேட் சென்டருக்கும் சம்பந்தம் கிடையாது, இவங்களுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் கிடையாது. அப்போ சம்பந்தமே இல்லாத சாதாரண மக்கள், எளிய மக்கள் அன்றைக்கு உயிர் தியாகம் கிட்டத்தட்ட 3000 பேருக்கு செத்து இருக்கிறாங்க இல்லையா? அப்போ இது எவ்வளவு வேதனையான, இதெல்லாம் கடவுளுடைய பார்வையில் ஏற்புடையதா இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி. அதாவது மக்கள் செய்கின்ற தவறு எளியவர்களை அதிகமாய் பாதிக்கிறது. அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட இந்த மாதிரி எளியவர்களோடு தன்னை இணைத்துக் கொள்கிறார். கடவுளும் பாத்தீங்கன்னா அன்றைக்கு ஆபேலுடைய ரத்தம் கடவுளை நோக்கி பேசுச்சுல, அந்த ரத்தம் பேசும்போது கடவுள் அதுக்காக பதில் கொடுக்கிறார்ல. இன்றைக்கும் அப்பாவிகள் 2999 பேர் மரித்து இருக்கிறாங்க. அவருடைய ரத்தம் நிச்சயமாக ஆண்டவருடைய சன்னிதானத்தை எட்டி இருக்கும். அப்போ அப்பாவிகள், ஏழைகள் வரிப்பது, ரத்தம் சிந்துவது கடவுளுக்கு எதிரான ஒன்று. அப்படி என்றால் இந்த இன்றைக்கும் நிறைய நேரங்களில் இந்த வன்முறை என்று சொல்லக்கூடிய நிலையில அநேக ஏழைகள் அதாவது பாதிக்கப்படுகிற ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறாங்க. இந்த நிலைமை மாற வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து துன்புறுகிறவரோடு, ஏழைகளோடு, கண்ணீர் விடுகிறவரோடு ஆண்டவர் தம்மை இணைத்துக் கொள்கின்றார். அப்படின்றால் யாருக்கு நாம் எந்த தீங்கு செய்தாலும் அது ஆண்டவர் செய்தது போல, அல்லது யாருக்காக நாம் நன்மை செய்தால் அதுவும் ஆண்டவருக்கு நாம் செய்தது போல. ஆகவே நம்முடன் வாழ்கிற மனிதருக்கு நம்முடன் நாம் அன்பையும் அரவணைப்பையும் நாம் பாதுகாவல் நாம் கொடுப்போம். வன்முறைகளிலிருந்து வெளியே வருவோம். ஆகவே கடவுள் நம்மை இந்த நாளிலே வன்முறையை தூண்டுகின்ற எந்த செயலாக இருந்தாலும் அதற்கு நாம் எதிர்த்து நிற்கிறவர்களாக, நம்முடைய ஜெபத்தின் வழியாக அதை தாங்குகிறவர்களாக நாம் சிந்திக்க நாம் அழைக்கப்படுகிறோம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர்கள் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, அன்றைக்கு 2011ஆம் ஆண்டு ஆண்டவரே இந்த நியூயார்க் நகரத்தில் இருக்கின்ற அந்த நகரமானது, அந்த கட்டிடமான தரைமட்டமாக்கப்பட்ட இந்த நாளிலே அநேகர் மரித்திருக்கிறார்கள். நேரத்தை அதை நினைவு கூர்ந்து இன்னும் இது போன்ற வன்முறைகள் உலகமெங்கும் நடக்க பெறாத வண்ணம் காத்துக்கொள்ளும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் அன்பின் கடவுளே, ஆமென்.